நமக்கு இங்க ஒரு கோவை கொடுக்கப்பட்டிருக்கு. 3 பெருக்கல் அடைப்புக்குறிக்குள் 5x கூட்டல் 6 கூட்டல் அடைப்புக்குறிக்குள் 7x கூட்டல் 2 பெருக்கல் 4. நாம இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கோவைய சுருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு நாம ஒரு விஷயத்தை நினைவுல கொள்ளணும். அது என்னன்னா எப்பவுமே ஒத்த உறுப்புகளை தொடர்பு படுத்தி கூட்டணும். சரி, இப்ப தொடங்குவோமா? இங்க பார்த்தா இந்த முதல் கோவையில 3 கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது 5x கூட்டல் 6. இத 3ஆல நாம பெருக்கணும் இல்லையா? அப்போ முதல்ல 3 5xோட பெருக்குவோம். அப்புறம் 3 6ஓடையும் பெருக்குவோம். 3 பெருக்கல் 5x அப்படிங்கிறது 15x. 3 பெருக்கல் 6 அப்படிங்கிறது 18. அப்போ நமக்கு கிடைக்கிற விட 15x கூட்டல் 18. இப்போ நாம இந்த பகுதியை சுருக்கியாச்சு. இப்போ அடுத்த பகுதியை பார்க்கலாமா? இப்போ நாம 4 பங்கிட போறோம், அதாவது பெருக்க போறோம். பெருக்கிற எண் அப்படிங்கிறது இடப்பக்கமோ அல்லது வலப்பக்கமோ எங்க இருந்தாலும் பெருக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. இப்போ 4 பெருக்கல் 7x, அதாவது 28x. ஏன்னா 4 முறை 7 அப்படிங்கிறது 28 தானே. அதே மாதிரி 4 பெருக்கல் 2 சமம் 8. அப்போ நாம சுருக்கின விட 28x கூட்டல் 8. இப்போ நாம ஒத்த உறுப்புகளை சேர்க்க போறோம். ஒத்த உறுப்புகள் எது? 15xும் இங்க 28xும் ஒத்த உறுப்புகள். இப்போ இதை நாம கூட்ட போறோம். இதுக்கு நான் வேற நிறத்தை பயன்படுத்த போறேன், அப்பதான் தெளிவா புரியும். 15x கூட்டல் 28x அப்படிங்கிறது 43x இருக்கும். அதே மாதிரி 18ஓட 8 கூட்ட போறேன். இதுக்கும் நான் வேறு நிறத்தை பயன்படுத்துறேன். இப்போ 18 கூட்டல் 8 சமம் 26. இப்போ நாம மிக நீண்ட கோவையை அழகா சுருக்கி இருக்கோம். அதனால நமக்கு கிடைக்கிற விட 43x கூட்டல் 26. இது மிக சரியான விடை.